பருத்தித்துறை ஐயனாறு கல்லடியை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வசிப்பிடமாகவும் கொண்ட சுப்பிரமணியம் சிவதாசன் அவர்கள் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற திலகவதி அவர்களின் அன்பு கணவரும் காலஞ்சென்ற சே சுப்பிரமணியம் குலமணி தம்பதிகளின் அன்பு மகனும் காலஞ்சென்ற அருளுதாசன் சிவநாயகி மாணிக்கவாசகர் காலஞ்சென்றவர்களான ஜெகதாசன் குலதாசன் மற்றும் அருள்நாயகி பாலசிங்கம் ஜெயநாயகி சிவகுமாரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் காலஞ்சென்றவர்களான புனிதவதி திருநாவுக்கரசு சரஸ்வதி சிவபாலசிங்கம் பத்மாவதி அருளானந்தம் பிள்ளை லீலாவதி ராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.